நண்பர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கும்பராசிக்காரர்கள் ரொம்ப ஆவலாக எதிர்பார்த்துட்டு கும்பராசிகள் எல்லாமே. ஏன்னா கும்பராசி படாத பாடு பட்டீங்க இல்லையா, ரெண்டு வருஷமா மூணு வருஷமா. கும்பராசிக்கு நான் சொல்லக்கூடியது குதூகலமான ஆண்டு தான். நீங்களும் பண்ண மகர ராசி சொன்ன மாதிரியே தான் எல்லா விஷயத்தையும் சந்திச்சிங்க தான் உண்மை. வேலையில் இருக்கக்கூடிய இளைஞர்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, கடுமையான மன உளைச்சல் வந்துருப்பீங்க. தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத பிரச்சனை, தேவையில்லாத வழக்கு, தேவையில்லாத உன் மேலே கெட்ட பேர். எப்போ சனி உள்ளே நுழைஞ்சிட்டாரோ அவர் சேட்டையை அவர் பண்ண தான் ஆரம்பிப்பார். இதில் தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க சமாளிக்கிறீங்கிற ஒரு அர்த்தம். தசாபுத்தி நல்லா இருக்கிறவங்க உடல் ரீதியான பாதிப்பை கொடுக்கும். உடல் ரீதியான என்ன, நல்லா அடிபடும், அடிபட்டாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. வேலை நீங்கள் என்ன ஐயோ அடிபட்டு வேலைக்கு போக முடியலன்னு நினைப்பீங்க, வேலைக்கு போவீங்க. ஆனால் மருத்துவ செலவு உண்டு, ஆனால் பெரிய லெவலில் அங்கே கொடுக்காது. சில பேருக்கு பெரிய லெவலில் மருத்துவ செலவு கொடுத்துரும், சில பேருக்கு படிப்பை பாதிச்சிடும், சில பேருக்கு தொழிலை பாதிக்கும், ஆனால் தொழில் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. சில பேருக்கு திருமணம் பாதிக்கும். ஆக வேலை, தொழில், திருமணம், கல்வி போன்ற அமைப்புகளை பாதித்து தான் விட்டு விலகும் அப்படிங்கிறது தான் உண்மை. அது பருவ வயசை பொறுத்து தான். அது சின்ன வயசு குழந்தைங்களாக இருந்துச்சா குழந்தைங்களுக்கு கடன் வரப்போது அவங்க படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, படிக்கிற படிப்பு நின்று போயிடும். இருபத்தஞ்சி வயசில் இருக்கும்போது வேலையில் இருப்பாங்க, வேலையில் சில சங்கடங்கள் ஏற்படும். வேலையில் டிஸ்மிஸ் சஸ்பெண்டுங்கிற அமைப்பெல்லாம் வராது, தசாபுத்தி அமைப்பில் தான் டிஸ்மிஸ் ஆகிறியா சஸ்பெண்ட் ஆகிறியாங்கன்னு வரும். ஆனால் வேலையில் நிம்மதி இருக்க. இப்போ ஆரம்பத்தில் எப்படியா அந்த வேலையில் சேர்ந்துன்னு நினைப்பீங்க, வேலையில் சேர்ந்த பிறகு நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஏன்டா இங்கே வரேன், இங்கே போய் சா இங்கே வேலை செய்ய, அங்கே நில்லு, இங்கே நில்லு, உனக்கு அங்கே டியூட்டி இங்கே டியூட்டிங்கன்னு டார்ச்சர் பண்ணுவானுங்க. அந்த மேலே இருக்கிற அதிகாரிங்க டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்கள திட்டவே கூடாது. சனி அப்படி அவங்கள நோண்ட நோண்ட வைப்பார், சனி அவங்கள அப்படி இயங்க வைப்பார், சனி அவங்கள அப்படி டிஸ்டர்ப் பண்ண வைப்பார். சனி தான் அவங்கள சாட்டடி கொடுத்து போய் அதை ஏன்டா விட்ற, அந்த டிஸ்டர்பெல்லாம் நீ பண்ணாமல் நீ எதுக்குடா உட்காந்துட்டு இருக்கிறன்னு அவங்கள பின்னாடியே துரத்துவார் சனி. அவன் டிஸ்டர்ப் பண்ணுறான், நீ பாதிக்கப்படுற, நீ சங்கடப்படுற, நீ சங்கடப்பட்டு பாவம் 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 மன உளைச்சலுக்கு ஆளாகி மன நிம்மதி கெட்டு போகிற. ஆக கல்யாணம் சொன்னால் பிள்ளைங்க சண்டைக்கு வருது, அடிக்கிறதுக்கு வருது. பையனாக இருந்தாலும் இப்போ என்ன கல்யாணம் அப்படிங்குது, பொண்ணாக இருந்தாலும் இப்போ என்ன கல்யாணம் அப்படிங்குது. ஆக கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் கல்யாணத்தை பற்றியும் விருப்பம் இல்லை. வேலை சம்பாதனை பார்த்தாலும் சம்பாதனை ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா கூட ஒரு லட்ச ரூபா கடன் வாங்கி வச்சிருது. சம்பளமே பத்தாத அளவுக்கு அந்த வாங்குற சம்பளத்தில் கடன் கட்டியும் சம்பளம் கட்ட கட்ட முடியல. எப்படிலாம் அங்கே செயல்படுது பாரு. தனியார் வேலையில் இருக்கிறவங்க சுத்தமாக வேலை இல்லாமல் பண்ணுது. அப்படி வேலையில் இருந்தாலும் அந்த வேலையை விட்டு போயிடலாமா இல்லை வந்துடலாமா? வேலை சுமை அதிகரிக்கும், வேலை பளு அதிகரிக்கும். நான் ஒரு ஆள் வேலை நாலாள் வேலையை ஒருத்தருங்க கொடுக்குறான். அவன் வேலையே இருக்கக்கூடாதுன்னு நினைக்குது. விட்டுட்டு போனாலும் வேறு வேலை இல்லையே, எங்கே போனாலும் வேறு வேலை இல்லை. அப்போ நீ செஞ்சு தான் ஆகணும். பத்து வேலையா பத்து பத்து வேலையை ஒருத்தங்க கொடுத்து அப்படியே போட்டு எடுப்பான். ஏன்னா வேலை இந்த வேலையெல்லாம் உனக்கு சமைத்து வச்சுட்டு அவர் போய் நீட்டாக வீட்டில் தூங்கிட்டு இருப்பார். நீ விடிய விடிய செஞ்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருக்கணும். எப்படி எப்படி உங்களை எந்தெந்த வகையிலெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கணுமோ அந்தந்த வகையெல்லாம் மன உளைச்சலுக்கு ஆளாக்கினவர் சனி பகவான் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. சனியினுடைய பாதிப்புகள் இருந்தாலும் கூட பௌர்ணமி அமைப்பில் பிறக்கிறவங்களுக்கு அந்த பாதிப்புகள் குறைவாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மை. ஆக பௌர்ணமி அமைப்பில் பிறக்கிறவங்க சமாளிக்கிறீங்க. வேலை தொழில் அமைப்பில் சிக்கல் வருவது பத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மேலதிகாரிகளும் மேலே இருக்கிறவங்களே தனியார் துறையால் இருந்தாலும் சரி அரசு துறையில் இருந்தாலும் சரி இந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் ரெண்டு வருஷமாக மன அழுத்தத்தில் கொடுத்தாங்க. ஆனால் அதில் சமாளிச்சுக்கிட்டு ஒப்பேரி வச்சுக்கிட்டாவது அழுதுகிட்டாவது வேலையை தக்க வச்சிங்கிறது தான் அங்கே உண்மை. நிறைய பேர் வாழ்க்கையில் பிரிவை ஏற்படும். சனின்னு உள்ளே பூந்துருச்சுன்னா குடும்பத்தை பிரிப்பாருங்க. நிறைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிங்க. மனைவி பிடிக்கலை, குழந்தைகள் பிடிக்கலை, நான் யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேன், நான் இவங்களோடலாம் இருக்க மாட்டேன், இவங்களோடலாம் வாழ மாட்டேன், இந்த வாழ்க்கையே எனக்கு ஒத்து வராது அப்படின்னு சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போய் ரெண்டு வருஷமாக இருந்தவங்க எல்லாருமே இனிமேல் இணைஞ்சி வாழக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே வந்துடும். ஏன்னாமே உணர வச்சிரும் உங்களை. சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலில் ஆகுது, அது மார்ச் இருபத்தொம்பதில் ஆகுது. ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து நீங்கள் விழிப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் ரொம்ப கலையாகவும் கவர்ச்சியாகவும் குதூகலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு சொல்லலாம். பாதச்சனியாக வர்றார் சார், என்ன சார் இன்னும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் சனி இருக்குதே அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் கூட அவர் இங்கே இருந்ததற்கும் அந்த அடுத்த வீட்டுக்கு போவதற்கும் உள்ள வித்தியாசங்கள் அதிகம். இப்போ மகர ராசிக்காரனுக்கு இது வரைக்குமே நல்லா இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரைக்குமே நல்லான்னு சொல்கிறதுக்கும் கும்பராசிக்காரனுக்கு ஏப்ரலுக்கு மேலே சுத்தமாக நல்லா இருக்குன்னு சொல்கிறதுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கிறது. எப்படி அந்த கணக்கு நீங்கள் கொண்டு வரணும்? சனி அவருடைய மகர ராசிக்காரனுக்கு அவருடைய சொந்த வீட்டிலேயே திரும்ப இன்னொரு ஆட்சி வீட்டிலேயே தான் அவர் இருந்தார். அவர் அவர் வீட்டில் இருக்கும்போது அதிகாரத்தை கூடுதலாக செயல்படுத்துவாருங்கிறது உண்மை. கும்பராசிக்காரருக்கு அப்படி இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்தது குரு வீடான சுபர் வீட்டில் அடுத்த வீட்டில் கட்டுப்பாட்டுக்குள்ளே போகிறார் அவர். அவர் வீட்டுக்கு அந்த வீட்டுக்கு அவர் கட்டுப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது தான் அங்கே விதி. அப்போ அந்த வீட்டுக்கு கட்டுப்பட்டு தான் ஆகும் பொழுது குரு என்ன கட்டளை இடுகிறாரோ அதை அவர் செஞ்சு தான் தீரணும். ஆக அந்த பாதிப்பை அங்கே தட முடியாது. அவர் அடங்கி இருப்பார். ஏங்க உன் வீட்டில் இருக்கும்போது நீ ஆடுவேன், அடுத்த வீட்டில் இருக்கும்போது நீ அதிகாரம் பண்ண முடியாது. அவன் வீட்டுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்கணும்னா வீட்டை காலி பண்ணியான்ருவான். அதுபோல் அடுத்த வீட்டில் வரும்போது குருவின் வீடாத இயற்கை சுபரின் வீடான போய் வீட்டில் உட்காரும்போது அவருடைய குணங்கள், அவருடைய எண்ணங்கள், சிந்தனை, சனியினுடைய எண்ணங்கள், குணங்கள் எல்லாமே மாறுபடும். சரி, ஐயாவுடைய வீட்டில் இருக்கிறேன், ஐயா சொல்கிற மாதிரி தான் கேட்கணும், நாம் யாரையும் கெடுக்கக்கூடாது, நாம் யாருக்கும் கெடுதல் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு சனி போயிடுவார். அப்போ அவரெல்லாம் உங்களுக்கு பாதிப்பெல்லாம் அங்கே தரமாட்டார். பௌர்ணமியில் பிறந்தால் இன்னும் கூடுதலாக நல்லாவே இருப்பீங்க. எப்படி நல்லா இருப்போம்? பதவி உயர்வு, தொழில் மாற்றம். சில பேர் வேறு தொழில் இருப்பீங்க. இந்த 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 கவர்மெண்ட் இந்த வேலை வேண்டாங்க, வேறு பரீட்சை எழுதி இன்னொரு வேலைக்கு போகிறேன், போயிடுவேன், கண்டிப்பாக போவேன்.
ஆக உங்களுக்கு மே உங்களுக்கு கும்ப ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ரொம்பவும் சிறப்பான வேலை, புதுசாக தொடங்கி புதுசாக பரீட்சை எழுதி புதுசாக போகிறவனுக்கும் சரி, ஏற்கனவே ஒரு அரசு துறையில் அரசு பணியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, புது வேலை உருவாக்கக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரலுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு குதூகலமான ஆண்டுன்னு சொல்லிப்பிடலாம். திருமணம் தடைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, திருமணம் முக்கியமான விஷயம் இல்லையா? எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையே கிடைக்கல, எனக்கு ஒரு நல்ல பொண்ணே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற கும்பராசிக்காரர்கள் எல்லாமே ஒரு வேளை பௌர்ணமி அமைப்பில் ஜாஸ்தி பிறந்தவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும், தேய்பிறை வளர்பிறை அமைப்பில் இரு இந்த தேய்பிறை அமைப்பில் பிறந்தவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும், நல்ல தசாபுத்தி நடப்பவர்களுக்கு ஒரு மாதிரியாகவும் பலன் இருக்கும். கும்பராசிக்காரனுக்கு நல்ல தசாபுத்தி, பாவத்துவம் இல்லாத சுக்கிரன் திசையோ சனி திசையோ புதன் திசையோ நடந்துச்சுன்னா சிறப்பு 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 அருமை. இதில் பாவத்துவம் கலந்து வரும்போது வேலையில் இருந்தால் கூட வேலை விடுற அமைப்பு வந்துடும். நிறைய பேர் கவர்மெண்ட் வேலை கிடச்சி கூட அந்த வேலையை பயன்படுத்துறதுல வேலையை விட்டு விட்டு பாவம் எங்கேயோ சுற்றுறேன், காட்டை விற்றுக்கிட்டு வீட்டை விற்றுக்கிட்டுன்னு சே டாஸ்மாக் கடையிலையும் சாராய கடையிலையும் சுற்றிட்டு தெரியணும்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். அதனால் இந்த பாவத்துவம் சுபத்துவங்கிற இரண்டு வரிக்குள்ள வாழ்க்கை இருக்குதுங்கிறது தான் இங்கே உண்மை. ராசி பலனுக்குள்ளே பொதுவான சில படங்களும் கருத்துக்களும் தான் சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. ஆக குரு வீட்டில் வரக்கூடிய அந்த சுயற்கை சுபர் வீட்டில் இருக்கக்கூடிய சனி தசாபுத்தியின் அடிப்படையில் ஒரு எண்பது சதவீதம் பேருக்கு நல்லது செய்யும் அப்படிங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ அந்த நல்ல கருத்துக்கள், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட்டாகவும் உங்களுக்கு ஆறுதலாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு குதூகலமான ஆண்டு. சொத்து சேர்க்கை, வீடு வாகன சேர்க்கை, இந்த இதெல்லாமே இப்போ வரும். ஜென்ம சனியில் க கடன் பட்டு வாங்கின வாங்கினேன் சார் சார் நான் கடன் வாங்கி தான் சார் எல்லாத்தையும் வாங்கினேன் வாங்கினேன் கடன் வாங்கி தான் சார் வீட்டை கட்டினேன், எல்லாமே அசட்டு தான் சேர்ந்துச்சு. கடனை ஈஸியாக கட்டிட்டு போயிடுவேன், பணத்தை திடீர்னு உனக்கு கொடுக்கும். திடீர் பண வரவு, ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, ட்ரேடிங், இதில் எல்லாத்துலேயுமே பணத்தை டான் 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 அள்ளிட்டு போய் அஞ்சு லட்ச ரூபா ச நான் க நகையை வச்சு விற்றுட்டு காரை வாங்கினேன், ஆ கடன் கட்டி விடுவேன். ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து ஒரு பைக் வாங்கினேன், கடன் கட்டி விடுவேன். பணம் திடீர்னு தான் வரும். நீ போய் உடல் உழைப்பாலேயே மா படி சம்பாரிச்சலாம் நீ அதை கட்ட முடியாது. ஆனால் அந்த பணத்தை திடீர்னு கொடுக்குற அமைப்பு ரெண்டாம் இடத்தோடு தொடர்பு கொண்ட சனி செய்வார். ரெண்டாம் இடத்துல சனி வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். ச ஏங்க சனி கெட்டவன் வந்து உள்ளே நுழையிறான்னா வலுத்து இருந்தானா தொந்தரவு அதிகமாக பண்ணுவான். எந்த இடத்துல நுழையிறான்னு பார்க்கணும். அந்த ஜோதிடம் எப்படி இருக்குது, அந்த காம்பினேஷன் இதுதான். ரெண்டாம் இடம்ங்கிறது உன்னை யாருடைய வீடு? கும்பராசிக்கு ரெண்டாம் இடம் குருவனுடைய வீடு இல்லையா? குரு எங்கே இருக்கான்னு பார்க்கணும். எங்கே இருப்பார்? அடுத்தது குரு ராசியை பார்க்க போகிறாருல மே மாதத்துக்கு அப்புறம், அதாவது மார்ச் சனி பெயர்ச்சி.
ஏப்ரல் மே குரு பெயர்ச்சி. உங்களுக்கு எவ்வளோ சாதகமான ஒரு சனியும் குருவும் வர்றாங்கிறத அங்கே பார்க்கணும். ராசியை குரு பார்க்குறாரா? குரு வீட்லேயே போய் சனி உட்கார்றாரா? ராசியை குரு பார்க்குறாரு. எப்படி செஞ்சால் காசை பிடிக்கலாம், காசு சம்பாதிக்கலாம், எப்படி செஞ்சால் நகை சேர்த்தலாம், எப்படி நாம் நடந்துக்கிட்டால் பொருளாதாரத்தை பெருக்கலாம். ரெண்டாம் இடத்த ரங்க ராசியை குரு பார்க்குறது, ரெண்டாம் இடத்துல சனி வர்றது சிறப்பான ஒரு ஆண்டு, நல்ல வகையிலே நடக்கக்கூடிய ஒரு ஆண்டு. புதிய நண்பர்கள், புதிய பங்குதாரர்கள், புதிய உறவுகள் எல்லாமே வலுவாக கூடக்கூடிய அமைப்பு, புது தொழில் தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இத்தனையும் உங்களுக்கு கைகூடும் ஒரு ஆண்டு, கைகூடும் ஒரு நாளாக வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு கும்பராசிக்காரர்கள் சிறப்பாக இருப்பீங்க. அந்த ராசியில் சில வீடியோக்களை நான் ப சொல்கிறவங்க எல்லாமே ஒரு வித்தியாசமாக சொல்கிறாங்க. நான் ஒரு வித்தியாசமான மாறுபட்ட கருத்தை தாங்க சொல்லிகிட்டு இருப்பேன். கும்பராசிக்காரங்கள் சிறப்பாக இருப்பீங்கன்னு இந்த வகையில் தான் சிறப்பாக இருப்பீங்க. இப்போ எத்தனை பேருக்கு இதில் யோக திசை வருது, எத்தனை பேருக்கு அவயோக திசை வருதுன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதனால் கும்பராசிக்காரர்கள் தெளிவாக பண வரவோடையும் நல்ல சுப காரியங்களை நடத்தக்கூடிய அமைப்பும், வீடு வாகன சேர்க்கை அமைப்பும், நகை நட்டு சேர்ற அமைப்பும், சொத்து வாங்கக்கூடிய அமைப்பும் கூடுதலாக வரும் அப்படிங்கிறது தான் உண்மை. நன்றி, வணக்கம்.